அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் தமிழில் வந்து நீங்கள் தொண்ணூத்தைந்து வினாக்களுக்கு மேலே சரியாக ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தமிழில் ஏற்கனவே கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் நிறைய டைம் ரிவிஷன் பண்ணியிருக்கணும். அந்த கேள்விகள் அப்படியேவும் ரிப்பீட் ஆகும், இல்லை அந்த ஆப்ஷனை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம திரும்ப திரும்ப என்ன மாதிரி தப்பு பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் தப்பு பண்ணாமல் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ மெயினாக இருக்கக்கூடிய நமக்கு முக்கியமான சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழுக்கு previous year question paper. So ஏற்கனவே நடந்த வினாத்தாள்கள் எல்லாமே தொகுத்து லாஸ்ட் மினிட்ல எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்றதும், இந்த கொஷின்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய புக் செட் பற்றின அப்டேட்டும், இதை எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், அந்த புக்குக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்ற சாம்பிள் பேஜஸும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறேன், குரூப் ஃபோருக்கு இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே நான் படிச்சிட்டேன் சார் இப்போ ரிவிஷன் தான் பண்ண போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த புக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக மூணு புக் இருக்க போது மூணு புக்குமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு ஆஃபரில் இருக்கும். அதே போல் டெலிவரியும் ஃப்ரீயாக இருக்கும். மொத்தமாக தொண்ணூற்றி ரெண்டு கொஷின் பேப்பர் இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி புக்லெட்டாக வந்து நீங்கள் எப்படி ஸ்கூல் புக் படிப்பீங்களோ அது போல் உங்களுக்கு புக்காக வந்து ரெடி பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக எட்டாயிரத்தி எட்நூறு கொஷின் இருக்குது. லாஸ்ட் மினிட்ல நீங்கள் படிக்கிறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கடைசி வரலையும் நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறதாலும் சரி, இல்லை தப்பு பண்ணாமல் படிக்கணும், என்ன மாதிரி கன்ஃபியூஷன் கொஷின் பேப்பரில் கேட்பாங்க, ரொம்ப எளிமையான வினாவாக இருக்கலாம், ஆனால் என்ன மாதிரி தப்பு பண்ணணும் அப்படின்ற எல்லாமே நீங்கள் கொஷின் பேப்பர் மூலமாக கற்றுக்க முடியும். ஸோ அது வீடியோ கிளாஸஸில் இருக்கிறத தாண்டி நீங்கள் நீங்களாக படித்து நீங்களாக டெஸ்ட் போட்டு பார்க்குறது, நீங்களாக படிக்கும் போது இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் புக் ஃபார்மேட்டில் உங்களுக்கு இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ என்னென்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஏற்கனவே நடந்த நாற்பத்தோரு எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும். அப்புறம் தகுதி தேர்வு அப்படின்ற நடைபெற்ற தேர்வில் ஒரு பதினேழு கொஷின் பேப்பர். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஐந்து வரலையும் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஷின் பேப்பர், இது ஒரு முப்பத்தி நாலு எக்ஸாம். டோட்டலாக இது எல்லாமே சேர்ந்து தொண்ணூற்றி ரெண்டு எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும். ஓவராலாக எட்டாயிரத்தி எட்நூறு கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இந்த மூணு புக்குமே வந்துடும். இந்த மூணு புக்லேயும் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்ற சோர்ஸும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். சரிங்களா? புக்குக்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்கும், எப்படி புக் இருக்கும் அப்படின்றத நான் ஷோ பண்ணுறேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு புக்குக்கான இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து. சரிங்களா? உங்களுக்கு மூணு புக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு புக் சரிங்களா, பதினேழு கொஷின் பேப்பர், முப்பத்தி நாலு கொஷின் பேப்பர் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிலபஸ் தகுந்த மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் நமக்கு இருக்கக்கூடிய இப்போ சிலபஸில் இருக்கக்கூடியதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில கொஷின்ஸ் மிஸ் ஆனாலும் மீதி இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இந்த மூணு புக்குமே டெலிவரி ஃப்ரீயோட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் மூணு புக்கும் சேர்ந்து வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஸோ எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். முதல்ல சாம்பிள் பேஜஸ் பார்த்தலாம், புக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம். அதன் பிறகு ஆர்டர் பண்ணுறது எப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலையும் இருக்கக்கூடிய நாற்பத்தோரு எக்ஸாமுக்கான புக்லெட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க, இல்லை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? டோட்டலாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாமுக்கான டீட்டெயிலும் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் நூறு கொஷின்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு ஆர்டர் வைஸ் அப்டேட் பண்ணியிருப்போம். என்ன எக்ஸாம் முதல்ல வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபஸ்ட்டு இருக்கும். அப்புறம் இருபது, பத்தொம்பது, பதினெட்டு, பதினேழு, அப்புறம் பதினாறு, இந்த மாதிரி ப்ராப்பராக ஆர்டர் பண்ணியிருப்போம். இது எல்லாமே பொது தமிழுக்கான வினாத்தாள்கள் மட்டுமே. மொத்தமாக உங்களுக்கு நாற்பத்தோரு கொஷின் பேப்பர் இது இருக்கும். ஸோ இதுலேயே நாலாயிரத்தி நூறு கொஷின்ஸ் வந்துடும். ஒரு சில எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக அப்படியே ரொம்ப எக்ஸாமுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது முன்னாடி போக போக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எப்படி நமக்கு ரொம்ப எளிமையான வினாக்களாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்குமோ அந்த மாதிரியான வினாக்களுமே இருக்கும். சரியா? ஸோ கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் புக்லெட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு புக்கும் டபுள் கலரில் இருக்கும். நாற்பத்தோரு எக்ஸாமும் இந்த பதினேழு எக்ஸாமும் டபுள் கலரில் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கொஷின் ஒரு கலரில், ஆப்ஷன் ஒரு கலரில் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிப்போம். ஸோ ஆன்சர் கீயுமே உங்களுக்கு வந்துடும். ஆன்சர் கீயுமே நீங்கள் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? ஸோ சாம்பிள் பேஜஸ் இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணியும் பாருங்கள். இந்த புக்கோட சாம்பிள் பேஜஸ் எப்படி இருக்கும், புக்கு எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற பிடிஎஃப் ஃபைலுமே நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். சரியா? இந்த மாதிரி இருக்கும். அடுத்து செகண்ட் புக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பதினேழு கொஷின் பேப்பர் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து இந்த புத்தகம். ஸோ இதோட இண்டெக்ஸ் முதல்ல பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு அப்படின்ற சிலபஸ் தகுந்த மாதிரி கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ அது அந்த டைம் பீரியட் நடந்த கொஷின்ஸ் எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு பதிமூணு எக்ஸாம், அப்புறம் எஸ்ஐபிசி இது ரெண்டுமே ஒரு நாலு எக்ஸாம், டோட்டலாக பதினேழு எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும். இதுலேயுமே வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு இந்த சிலபஸ் தகுந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிலபஸ் தகுந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் டபுள் கலரில் இருக்கக்கூடிய புத்தகம். சரியா? இதுக்கான இண்டெக்ஸுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கண்டென்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சாம்பிள் பேஜஸ்மே இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன். சரியா? இது ஒரு பத்து பேஜஸ் இருக்கும். முன்னாடி கொடுத்தது வந்து ஒரு இருபது பேஜஸ் நான் கொடுத்துருப்பேன். சரியா? ஆன்சர் கீயுமே இருக்கும். நீங்கள் எழுதி பார்த்துட்டு, ஐ மீன் புக்காக நீங்கள் வாங்கிட்டு நீங்களே இங்கே வந்து எவ்வளோ கொஷின் நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பின்னாடி ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். அதை வச்சு நீங்கள் திரும்பவும் கரெக்ஷனும் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் எவ்வளோ கொஷின் நீங்கள் கரெக்டாக போகிறீங்க அப்படின்றதும் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். சரியா? அடுத்து மூணாவது புக்லெட். இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிலபஸ் அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஐந்து வரலையும் இப்போ வரையும் நடைபெற்ற எல்லா விதமான கொஷின் பேப்பரும் நீங்கள் ஓவராலாக எல்லாத்தையுமே ரெஃபர் பண்ணிக்க முடியும். சரியா? அந்த மூணாவது புக்குடைய இண்டெக்ஸ். ஸோ இது வந்து இந்த மாதிரி இருக்கும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற தேர்வுகள், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற தேர்வுகள். ஸோ இந்த மாதிரி பிரிச்சே கொடுத்துருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்வுகள், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த கொஷின் பேப்பரில் மிஸ் ஆனது, அப்புறம் தகுதி மதிப்பீட்டு தேர்வு, இது எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஐ மீன் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டான அந்த குரூப் ஃபோர், குரூப் டூ இந்த கொஷின் பேப்பருமே அப்டேட் பண்ணுவோம். நம்ம ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னால எதையுமே மிஸ் பண்ணாமல் எது எதெல்லாம் நமக்கு தமிழுக்கு தேவையோ அது எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ லேட்டஸ்ட்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் ரெஃபர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் ஒரு முப்பத்தி நாலு கொஷின் பேப்பர் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் கொடுத்துருப்போம். புக்லேயே நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். அந்த சிலபஸ் அந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாமாக எழுதி பாருங்கள். சரியா? கொஷின் பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்க, இது வந்து உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் ப்ரீ ஆர்டர் பண்ணக்கூடிய புத்தகம். இது மூணுமே சேர்ந்து இப்போ நீங்கள் ப்ரீ ஆர்டர் தான் பண்ண முடியும். ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய எந்த டேட்டில் டிஸ்பேட்ச் பண்ணுவாங்க, எந்த டேட்டில் உங்களுக்கு கை கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல இதை பார்த்துருவோம். சரியா? ஸோ புக்லெட் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது புக்லெட் இந்த மாதிரி இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இண்டெக்ஸுமே நான் ஷோ பண்ணுறேன். சரியா? ஸோ இதுவுமே ஒரு இருபத்தஞ்சி பேஜஸ்க்கு மேலே உங்களுக்கு சாம்பிள் பேஜஸ் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். சரியா? கொஷின் பேப்பர் ஆப்ஷன் இது எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்படியே டிக் பண்ணி பார்த்துட்டும் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லை ஓஎம்ஆரில் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னாலும் படிச்சுக்கலாம். எப்படி வேணாலும் திரும்ப திரும்ப நீங்கள் ரிவிஷன் பண்ண முடியும். ஏன்னா புக்லெட் ஃபார்மேட்டில் தான் இருக்க போகுது. சரியா? ஸோ இண்டெக்ஸ் மறுபடியும் ஷோ பண்ணுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை இந்த பிடிஎஃபை ரெஃபர் பண்ணியும் பார்த்துக்கலாம். சரியா? இருபத்தி ஐந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி மூணு இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மூணு புக்குமே சேர்ந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா காம்போ பேக்காக வந்துடும். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக லிங்க் நான் கொடுத்துருக்கேன், இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். கிளிக் here to pre ஆர்டர்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, இங்கே கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு டேரெக்டாக நீங்கள் ஜிபே பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். சரியா? முதல்ல புக் ஒன், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நாற்பத்தொரு செட்டு, புக் டூ பதினேழு செட்டு, புக் த்ரீ முப்பத்தி நாலு கொஷின் பேப்பர். ஸோ இது எல்லாமே சேர்ந்து எட்டாயிரத்தி எட்நூறு கொஷின் இருக்கும். இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. செவன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரைஸில் நீங்கள் ஆர்டர் மூணு புக்குமே சேர்ந்து, அப்போ ஆவரேஜாக ஒரு புக்கு இரநூத்தம்பது ரூபா தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? இதில் முதல் ரெண்டு புக்குமே டபுள் கலரில் வேறு வந்துடும். ஸோ நீங்கள் செவன் ஃபிஃப்டியில் கொரியர் சார்ஜ் இல்லாமல் இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா செவன் ஃபிஃப்டி புக்கோட ப்ரைஸ் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு, அதுவும் ஆஃபர் ப்ரைஸ் பேமெண்ட் பண்ணிட்டு டெலிவரி நீங்கள் ஃப்ரீயாகவே இது பண்ணிக்கலாம். ஸோ வரக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த டைம் பீரியட், ஷார்ட் டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புக்கில் எது எதெல்லாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் குயிக்காக டெஸ்ட்டாக போட்டு பாருங்கள், இல்லை ரிவிஷன் பண்ணி பாருங்கள், இல்லை அட்லீஸ்ட் கொஷின் ஆன்சரை படிங்க. சரியா? இந்த கொஷின் ஆன்சராக படித்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸாமுக்கு இதே கொஷின்ஸ் நிறைய ரிப்பீட் ஆகும். சரியா? நம்ம இப்போ நடந்த தேர்வுகள்லாம் பார்க்கும்போது நிறைய கொஷின் ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகும். ஏன்னா கண்டென்ட் நமக்கு கம்மி தான், ப்ராக்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரியா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மூணு புக்குமே வந்துடும். ஜிபேவுக்கு செவன் ஃபிஃப்டி பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணலாம். இல்லை மேலே இருக்கக்கூடிய லிங்க் இருக்கு இல்லையா, click here to pre order அப்படின்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேமெண்ட் பண்ணு உங்கள் நேமு, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய ஆல்டர்னேட் மொபைல் நம்பர், உங்களுடைய அட்ரஸ், பின்கோடு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய ஸ்டேட், இது எல்லாமே கிளிக் பண்ணிட்டு பே அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? நான் எதுவுமே ஃபில் பண்ணல, அதனால் இப்படி காட்டுது. அதுக்கப்புறம் பே அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஐ மீன் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூபிஐ, கார்டு, இன்டர்நெட் பேங்கிங் எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ பேமெண்ட் பண்ணுறதுக்கான லிங்க் இங்கே கொடுத்துருக்கேன். சரியா? மறக்காமல் உங்களுடைய நேமு, ஃபோன் நம்பர், அட்ரஸை ரொம்ப கிளியராக கொடுங்க. சரிங்களா? அட்ரஸ் வந்து மேலே உங்களுடைய டோர் நம்பர், என்ன ஸ்ட்ரீட்டு, எந்த ஏரியா, என்ன போஸ்டல் அப்படின்றத கொடுத்துட்டு அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், என்ன பின்கோடு, இதெல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருங்க. சரியா?
ஸ்டேட்டு, அப்புறம் இமெயில். இமெயிலுக்கு உங்களுக்கு என்ன இமெயில் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த இமெயிலுக்கு வந்து இந்த பில் காப்பி உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இன்வாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்ற கன்ஃபர்மேஷன் இமெயிலுமே உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ இந்த மூணு புக்குமே இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க முடியும். நோட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் கிளிக், எந்த விதமான இதுவும் வெயிட் பண்ண தேவையில்லை. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே டேரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் எல்லா டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணிவிடுவாங்க. என்னைக்கு வந்து டிஸ்பேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியே பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஜூன் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஏற்கனவே ஆர்டர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இனிமேல் ஆர்டர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஜூன் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த டேட்டில் டிஸ்பேட்ச் பண்ண போகிறோம். டெலிவரி அடுத்த வாரம், ஐ மீன் வெள்ளி வெள்ளி சனி வரலையுமே நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். உங்கள் கைக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்கும் அப்படின்னா திங்கள்லேருந்து அடுத்தடுத்த நாட்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பண்ணவங்களுக்கு திங்கக்கிழமை கிடைச்சிரும். இல்லை சிட்டிக்குள்ளே இருக்கீங்கன்னா திங்கள் செவ்வாய் இந்த மாதிரி டைம் பீரியடுக்குள்ளே கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ பதினாறாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு புக் எல்லாமே கை கிடைச்சிரும். மேக்ஸிமம் பதினாறு பதினேழில் கிடைச்சிரும். சரியா? இந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு கைக்கு புத்தகம் கிடைச்சிரும். இதை நோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ புக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? சாம்பிள் பேஜஸ் இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிட்டு சாம் புக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.